Bigg Boss Tamil Season 9 Day 102 பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் எபிசோடு வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே கலக்கலா காலையிலேருந்து எல்லாம் கலர் கலராக ட்ரெஸ் போட்டுட்டு அப்படி இப்படி இருந்தாலுமே கொஞ்சம் தலைக்கணம் பிடிச்ச அந்த வாட்டர் Melon வந்து தன்னோட வேலையை காட்டிக்கிட்டே தான் இருக்குது. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மெலனை வந்து மாடு அப்படி இப்படின்ட்டு இவர் கலாய்ச்சிட்டு இருந்தார் இல்லையா வினோத் வந்து வாட்டர் இதில் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும் போது. ஸோ மாடுக்கு வந்து மாட்டு பொங்கல் இருக்கா பாஸ், கயிறு பிடிச்சி கட்டலாமா, பலூன் கட்டி விடலாமா அப்படி இப்படின்ட்டு இவர் வந்து கலாய்ச்சிட்ருக்கு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பொங்கி எழுந்து காக்கா வினோத் காக்கா வினோத் அப்படின்றாரு. இதில் பிரவீனும் வந்து வினோத் கூட சேர்ந்துட்டு பிரவீனை வந்து அவர் எதோ என்ன சொல்கிற, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது, நீ எல்லாம் என்ன சாதிச்சிட்ட, உனக்கெல்லாம் என்ன திறமை இருக்குன்னு நீ வந்து பண்ணுற அப்படி இப்படின்ட்டு வந்து இவர் பொங்கி எல்லாம் அந்த பக்கம் பிரவீன் வந்து ஐயா ஐயா கொஞ்சம் சிபாரிசு பண்ணிங்கய்யா, இது பண்ணுங்க ஐயா அப்படி இப்படின்ட்டு வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அவர் வந்து தன்னை யாராவது ஒரு ரியாலிட்டி என்ன அப்படின்றத புரிய வைக்கணும். தன்னால் தான் ஓடுது அப்படின்னா சக்கரம் தான் எந்த வண்டினாலும் ஓடும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நெகட்டிவாக வந்து யார் வந்து ஒரு ஷோவில் இருந்தாலும் ஓடும் அப்படின்றத வந்து அவருக்கு புரிய வைக்கணும். தான் தான் எல்லாருக்கும் மேலே அப்படின்ற ஒரு சுப்பீரியர் காம்ப்ளெக்ஸில் இருக்கார். அது யாராவது வந்து அவருக்கு எடுத்து உரைச்சா பரவாயில்ல. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து அதெல்லாம் என்ன பழக்கம், அது எல்லாத்தையும் மறைச்சி வச்சு சாப்பிடுது பெட்டில் கொண்டு வந்து அப்படின்னு என்னை பற்றி இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, உன்னை பற்றி பேசணும்னு தெரியுமா, ஏ நீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து டென்ஷன் ஆக இது வந்து ரெண்டு பேர் பக்கம் முட்டை ரம்யாவுக்கு இதுவாக வந்து சபரி வர வினோத் வர கலை வந்து ரம்யாவை வந்து கூட்டிகிட்டு போக இது வந்து வாய் சண்டையாக இருந்து வாய்க்கா சண்டை மாதிரி மாறி அதுக்கப்புறம் வந்து நீ நடுவில் வர வினோத்தை வந்து வாட்டர்மெலன் சொல்லி அந்த ட்ராலியை எட்டி உதைக்க அப்படி இப்படின்னு ஒரே கலவரமாக இருக்குது. இதுக்கு யாராவது ரெட் கார்டு கொடுங்களேன், ஒரு அட்லீஸ்ட் கண்டிச்சாவது விடணும் கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு அப்படின்னு தான் வந்து பார்க்குறவங்களுக்கு இருக்குது. ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காரு, தாம் தூம்னு வந்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்காரு இந்த வாட்டர்மெலன் ஸ்டார். ஸோ அடுத்த அப்டேட்டோட நம்ம வரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.